இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். நிலை 1, மூன்றெழுத்து சொற்கள். இசைக்கருவி, தோல், போர்.
சரியான சொல்.
முரசு. இயற்கை, காற்று, சூறாவளி.
சரியான சொல்.
புயல். எழுதுவது, அனுப்புவது, வேறு பெயர்.
சரியான சொல்.
மடல். சூடு, வெப்பம், நெருப்பு.
சரியான சொல்.
அனல். தானியம், கல், உலக்கை.
சரியான சொல்.
உரல்.
நிலை 2, நான்கெழுத்து சொற்கள்.
ஒரு உணவு, செரிமானம், புளி.
சரியான சொல்.
ரசம். ஒரு பூச்சியினம், கடிக்கும், இனிப்பு.
சரியான சொல்.
எறும்பு. உடலின் ஒரு பகுதி, குரல்வளை, தொண்டை.
சரியான சொல்.
கழுத்து. சாதனம், பிரிப்பது, மாவு.
சரியான சொல்.
சல்லடை. அல்லல், இன்னல், துன்பம்.
சரியான சொல்.
ஆபத்து. நிலை-3 ஐந்தெழுத்து சொற்கள். படை, சேனை, எல்லை பாதுகாப்பு.
சரியான சொல்.
இராணுவம். அறுசுவை, மாம்பிஞ்சு, பாக்கு.
சரியான சொல்.
துவர்ப்பு. தாவரம், விதை, விளக்கெண்ணெய்.
சரியான சொல்.
ஆமணக்கு. ஒரு பழம், வெள்ளரிக்காய் இனம், குளிர்ச்சி.
சரியான சொல்.
தர்பூசணி. தலைமை, உரிமை, அதிகாரம்.
சரியான சொல்.
ஆதிக்கம். நிலை-4 ஆறெழுத்து சொற்கள். கம்பி, மின்சாரம், தாங்குவது.
சரியான சொல்.
மின்கம்பம். வயது, வாழ்நாள், வருடம்.
சரியான சொல்.
ஆயுட்காலம். கண், காது, மூக்கு.
சரியான சொல்.
ஐம்பொறிகள். மரம், குருவி, கட்டுவது.
சரியான சொல்.
குருவிக்கூடு. உளுந்து, எண்ணெய், ஓட்டை.
சரியான சொல்.
உளுந்து வடை. நிலை 5, 7 எழுத்து சொற்கள். முன்பின், விளையாட்டு, மரக்கிளை.
சரியான சொல்.
ஊஞ்சலாட்டம். துணி துவைப்பது, வெண்மை.
சரியான சொல்.
சலவைக்கட்டி. வளையம், பூக்கள், இறப்பின் போது வைப்பது.
சரியான சொல்.
மலர் வளையம். சங்கத்தமிழ் இலக்கியம், பத்துப்பாட்டு, ஆசிரியப்பாவகை.
சரியான சொல்.
முல்லைப்பாட்டு. இல்லாதவர், கேட்பவர், இரத்தல் செய்பவர். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.